ஹலோ மக்களே, சந்தியாராகம் சீரியல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னு சொல்லலாம். நம்ம கதிர் ஏஜென்சி திறப்பு விழாவுக்கு ரகுராம் வருவாங்களோ மாட்டாங்களோ மாதிரி இருக்குது. அப்படியே சூரிய வம்சம் மூவியில் வர மாதிரி ஒரு ஒருத்தராக வருவாங்கன்னு நினச்சி பார்த்தா அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகியே கடையை திறந்து வச்சிடுறாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்தில் கார்த்தி புவனேஸ்வரி பண்ண பிளான் படி சிலிண்டரில் கேஸ் லீக்கேஜாக ஆயிடுது. அந்த திறப்பு விழா கூட்டத்தில் யாருக்குமே அந்த கேஸ் லீக்கேஜ் ஸ்மெல்லே தெரியலை. ஆனால் நம்ம மாயாவுக்கு மட்டும் அந்த ஸ்மெல் தெரிஞ்சு கேஸ் சிலிண்டரெல்லாம் எடுத்து வச்சிருக்க குடோன் பக்கத்துலேயே வந்துடுறாங்க. அப்படியே புவனேஸ்வரி போட்ட பிளான் எல்லாம் சொதப்பிடுதுன்னே சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஜானகிய கோவிலில் பார்த்த தனாவும் எப்படியாவது எங்களோட கடை திறப்பு விழாவுக்கு நீங்கள் வந்துடுங்கம்மா, அப்படியே அப்பா கிட்டேயும் சொல்லி எப்படியாவது கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஜானகியும் நம்ம தனா கிட்ட, உனக்கு தான் நம்ம அப்பாவை பற்றி தெரியுமே, அவங்களுக்கு ஓ மேலேயும் கதிர் மேலும் உள்ள கோபம் இன்னும் போகலை, எப்படியும் அவங்க வர மாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்தும் யாரும் போகக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, யாராவது இங்கேருந்து போனால் அப்புறமா இந்த வீட்டுக்குள்ளேயே திருப்பி வரக்கூடாதுன்னு கோபப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் ஜானகி தனா கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட தனா கதிர்க்கும் ரொம்பவே வருத்தம் ஆயிடுது. என்னம்மா சொல்கிற, சரி அப்பாவை பற்றி தான் எனக்கு தெரியும், நீயாவது கண்டிப்பாக வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும், அப்படியே கடையும் திறந்து வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ப்ளீஸ் பண்ணி கேட்குறாங்க. அந்த டைமில் கரெக்டாக புவனேஸ்வரியும் கோவிலில் பார்த்துடுறாங்க. புவனேஸ்வரி அவங்கள்ட்ட வந்து ரொம்ப ஏலக்காரமாட்டு, என்ன கடை திறக்க போறியாமே, அதுக்கு எப்படி உன்னோட அப்பா வர மாட்டாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கதிர்க்கும் அப்பா அம்மா கிடையாது, அவன் ஒரு அனாதை. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நீயும் உன் வீட்டை விட்டு ஓடி வந்துட்ட, அதுக்கப்புறம் உன் அப்பாவும் உன்னை வீட்டில் ஏற்றலை, அவங்களுக்கும் உனக்கும் எந்த உறவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இனி உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா தாத்தா பாட்டின்னு கூப்பிட்றதுக்கு கூட உங்களுக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னு அவங்கள எரிச்சல் படுத்துகிற மாதிரி அசால்ட்டாக பேசுகிறாங்க புவனேஸ்வரி. இதெல்லாம் கேட்டிருந்த ஜானகிக்கோ ரொம்பவே வருத்தம் ஆயிடுது. நம்மளோட பொண்ணு எல்லாரும் பக்கத்தில் இருந்தோம் ஆனாத மாதிரி இப்படி கூணு குறுகி நிற்கிறாளே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப யோசனையிலேயே இருக்காங்க ஜானகி. அப்படியே விடாமல் புவனேஸ்வரி கதிர் தனா கிட்ட, யாருமே இல்லாமல் எதுக்கு தான் நீங்கள் கடையெல்லாம் ஓப்பன் பண்ணதுக்கு ஒரு திறப்பு விழான்னு வச்சிருக்கீங்கன்னு புரியலை, அசிங்கப்படுத்தி விடுறாங்கன்னே சொல்லலாம் புவனேஸ்வரி. அதை கேட்ட ஜானகியும் எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏன் கண்ணு முன்னாடியே என்னோட பொண்ணையும் மாப்பிள்ளையும் இப்படியெல்லாம் சொல்லுவ, கோவில்னு பார்க்குறேன்னு சொல்லி விடுறாங்க நம்ம ஜானகி. கொஞ்ச நேரத்தில் தனாவும் ஜானகி கிட்ட வந்து, நீதாம்மா கடையை திறந்து வைக்கணும், அப்பா தான் கோபத்தில் இருப்பாங்க எனக்கு நல்லாவே தெரியும், அப்பா சார்பாகட்டு நீ கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க.
ஜானகிக்கோ புவனேஸ்வரி சொன்னதுதான் மனசுக்குள்ள ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. சரி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு அந்த இடத்த விட்டு வந்துடுறாங்க. இங்கே வந்து நம்ம ரகுராம் கிட்ட எப்படி எல்லாமோ நம்ம ஜானகியும் கேட்டு பார்க்குறாங்க. ரகுராமும் எத்தனை வாட்டி தான் உங்ககிட்ட சொல்லதுக்கு, அப்படி உனக்கு ஆசை இருந்ததுன்னா கதிர் தனா கூடயே போய் இருந்துக்கன்னு எரிச்சல் ஆயிறாங்க. ஜானகியும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுத்த நாள் கடை திறப்பு விழாவுக்கு புவனேஸ்வரி சொன்னதெல்லாம் மனசில் வச்சுட்டு நம்ம தனா அங்கே தனியாக இருப்பா, அவ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் ஜானகியும் கடை திறப்பு விழாவுக்கே கிளம்பிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ஜானகியை பார்த்த தனாவுக்கும் அவ்வளோ ஹாப்பி ஆகிடுது. அம்மா ஒரு வழியாக நீங்கள் வந்துட்டீங்களா, அப்பா ஏதாவது வந்தாங்களா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. ஜானகியோ நானே உங்கள் அப்பாவுக்கு தெரியாம தான் வந்திருக்கேன், அங்கே போனால் என்ன நடக்கும்னு எனக்கு புரியலைன்னு புலம்புறாங்க. சரி அம்மா நீங்கள் இங்கே வாங்க, உங்கள் கையால் தான் இந்த கடையை திறந்து வைக்கணும்னு அவங்க கையில் ஒரு கத்தரியும் கொடுத்து ரிப்பனை கட் பண்ண வச்சிடுறாங்க. அப்படி திறப்பு விழா சந்தோஷமாக நடந்துட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியும் புவனேஸ்வரியும் பண்ண திட்டம் மாதிரி சிலிண்டரில் கேஸ் லீக்கேஜும் ஆயிடுது. திறப்பு விழாவில் அவ்வளோ கூட்டம் இருந்த பிறகும் நம்ம மாயாவுக்கு மட்டும்தான் அந்த கேஸ் லீக்கேஜ் ஸ்மெல்லும் அடிக்குது. சரி எங்கே இருந்துடா இந்த ஸ்மெல் வருது, ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு அங்கே தேடி போயிட்டுருக்காங்க நம்ம மாயா. ஒரு வழியாக சிலிண்டரெல்லாம் இருக்கக்கூடிய குடோனுக்கு வந்து பார்க்கும்போது என்ன அதிகமாக இங்கே கேஸ் ஸ்மெல் அடிக்குதே, ஏதோ பிரச்சனை இருக்க போல இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இப்போ போய் இந்த கூட்டத்தில் ஏதாவது சொன்னால் திறப்பு விழாவும் சரியாக நடக்காது, எல்லாரும் டென்ஷன் ஆயிடுவாங்கன்னு நினச்ச நம்ம மாயாவும் கதிர்கிட்ட சொல்லி எப்படியோ ஒரு வழியாட்டு அந்த லீக்கேஜ் ப்ராப்ளத்தெல்லாம் சரி பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரியோ ரகுராம் கிட்ட ஃபோன் பண்ணி, என்ன ரகுராம் வீட்டில் தனியாக இருக்க போல, நீ உன் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் யாருமே இந்த திறப்பு விழாவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்னு நான் கேள்விப்பட்டேன், ஆனால் இந்த ஏஜென்சியை திறந்து வச்சிருந்தே உன்னோட ஒய்ஃப் ஜானகி தானே அப்படின்னு போட்டு கொடுத்துறாங்க. இதை கேட்ட ரகுராம் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் இவ்வளோ சொன்ன பிறகும் என் ஒய்ஃப் ஜானகி நான் சொன்னதை கேட்காம போயிருப்பா, இனிமே அவள் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாதுன்னு மனசுல நினைக்கிறாங்கன்னே சொல்லலாம்.